அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த b&t media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்த இந்த தலைப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டமைத்த அழகிய சமூகம் தான் பார்க்க போகிறோம். நான் இதில் 3 சம்பவங்கள் எடுத்திருக்கேன். ஒரு நாள் ஒரு செல்வந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துக்கு போயிருந்தாங்க. அதுவும் ஒரு தரம் குறைந்த ஒரு உடையை போட்டுட்டு போயிருந்தாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செல்வந்தரை பார்த்து கூப்பிட்டாங்க. உன்கிட்ட செல்வம், அவங்ககிட்ட கேட்டாங்க, உன்கிட்ட செல்வம் இருக்கான்னு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு அந்த செல்வந்தர் சொன்னாங்க, என்கிட்ட நிறைய செல்வங்க இருக்கு, அடிமைகள், ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள், குதிரைகள், இந்த மாதிரி நிறைய செல்வங்கள் இருக்குன்னு சொன்னாங்களாம் அந்த செல்வந்தர். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, நீ அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளோ நியாமத்தை கொடுத்துருக்காங்க, நியாமத்துக்கான அடையாளமே இல்லையே, அதாவது அல்லாஹ் கொடுத்த நீ நியாமத்தை சரியான அளவுலையும் நம்ம சிறந்த உடை, சிறந்த சாப்பாடு பயன்படுத்திக்கிறது அல்லாஹ் கொடுத்த நீ நியாமத்துக்கான அடையாளமாக இருக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தில் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவும் போல பள்ளியில் உட்கார்ந்துருந்தாங்க தொழுவ. அப்போ ஒரு மனிதர் வந்தார் தொழுவ. அதுவும் ஒரு தாடிலாம் களைஞ்சு போய் தலையெல்லாம் பெரட்ட தலையாக வந்தார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்து ஜாடையில் காட்டினாங்க, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வரக்கூடாது, பள்ளிக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அனுப்புனாங்களாம். அந்த நபர் பார்த்து, ஓ நம்ம இப்படி வந்திருக்காரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனாங்களா. வீட்டுக்கு போய் நல்ல தலையை எண்ணெய் போட்டு படிய வாரிட்டு தாடியெல்லாம் ஒழுங்காக சீவிட்டு வந்தாராம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 பேர் முன்னாடி சொன்னாராம், சைத்தான் மாதிரி இருந்தவர் இப்போ எவ்வளோ அழகாக ஒழுங்காக வந்திருக்காரு பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதனோட நிறைய சொல்லாம, அந்த மனிதனோட குறைய சொல்லாமல் அந்த மனிதனோட நிறைய சொல்லுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தில் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு இந்த சம்பவத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒருத்தர் வந்தாராம். அவர்கிட்ட கேட்டாங்களாம், அந்த நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்டாங்க, இஸ்லாத்தோட சிறந்த செயல் எதுன்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்லாத்தோட சிறந்த செயலா? இஸ்லாத்தோட சிறந்த செயல் 2 செயல். முதல்ல நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் இல்லை அப்படின்னா தெரியாதவங்களா இருந்தாலும் அவங்க சலாம் சொல்கிறதுக்கு அவங்க முஸ்லீம், நாங்கள் நம்ம சலாம் சொல்கிறது, அவங்க சலாம் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சலாம் சொல்லுவது இஸ்லாத்தோட சிறந்த செயல் சொன்னாங்களாம். அப்புறம்.